ஹாய்ங்க, இது 100 டே 100 வீடியோ சேலஞ்சில் டே 20 நேற்று டியூஸ்டே எடுத்த வீடியோங்க. நான் போடுற வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துச்சின்னா ஒரே ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்ன மாதிரி வீடியோஸ்லாம் வேணும்னு கேளுங்க. அதுக்கப்புறம் நம்ம சேனல் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி காலையிலேயே வெண்டைக்காய் புளிக்குழம்பு, சக்கரவள்ளி கிழங்கு, நைட்டு செஞ்ச களி எல்லாமே இருந்தது. ஸோ அதோட விட்டுட்டு நானும் காலையிலேயே குளிச்சுட்டு கிளம்பிட்டேன். எதுக்கு அப்படின்னா இன்றைக்கி gh check up இருந்ததுங்க. சரின்னு சொல்லிட்டு துணியவும் துவைச்சி காய போட்டு ஜிஹெச்சுக்கு போயிட்டு ப்ளட் டெஸ்ட்டு எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இன்றைக்கி செகண்ட் கிட் கொடுத்தாங்க. ஆல்ரெடி ஃபஸ்ட்டு 4 மந்த்தில் ஒரு கிட் கொடுத்தாங்க. இப்போ வந்து ஒரு கிட் கொடுத்துருக்காங்க. கிட்டுக்குள்ளே என்னெல்லாம் இருக்கும்னா அந்த ப்ரோட்டீன் பவுடரு, அதுக்கப்புறம் ஒரு 3 டானிக்கு, அதுக்கப்புறம் நெய் டப்பா 1, அதுக்கப்புறம் பேச்சம்பழ டப்பா 2, ஒரு கப்பு, ஒரு டவலு இதெல்லாம் இருக்குங்க. ஸோ இந்த பெட்டிக்கு வந்து 2000 ஒர்த்து அப்படின்னு சொல்கிறாங்க. 2 பெட்டி கொடுத்துட்டாங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க பக்கத்தில் இருக்க ஜிஹெச்சில் வந்து பதிவு பண்ணி இந்த பெட்டியெலாம் வாங்கிக்கோங்க. செகண்ட் பேபிக்கும் தராங்க. ஸோ இந்த வீடியோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க உங்கள் ரிலேட்டிவ் யாருக்காவது சென்ட் பண்ணுங்கள்.